Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முத்துவையும் மீனாவையும் விஜயா வெளியே போக சொன்ன உடனே இப்போ என்ன, நாங்கள் வெளியில் போகணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்களும் வாங்க, நம்ம மூணு பேருமே வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையையும் கூப்பிடுறாங்க. எதுக்கு நீ அவரை கூப்பிட்ற, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அது எப்படி உங்களை நம்பி அப்பாவாலெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, நாங்கள் மூணு பேரும் வெளியில் போயிட்டு ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு muthu, meena, அண்ணாமலை மூணு பேருமே கிளம்ப போகிறாங்க. ஸோ அதெல்லாம் முடியாது, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போங்க, அவர் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. நான் இங்கே இருக்கணும்னா muthu மீனாவும் இருக்கணும், முத்துவும் மீனாவும் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் நானும் இருப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுனால விஜயாவில் அதுக்கப்புறம் வேறு எதுவும் சொல்ல முடியல. ஆக மொத்தத்தில் முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போகலை. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரவியை தான் காமிக்கிறாங்க. ரவி மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வேலைக்கு போகிறாரு ஹோட்டலுக்கு. அங்கெல்லாம் என்னடா இப்போ தான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்துச்சு, ரெண்டு நாள் லீவெலாம் கேட்டிருந்த, லீவெல்லாம் விட்டுட்டு இங்கே திருப்பி வேலைக்கு வந்துட்ட அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரவி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாமே நடந்ததை சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சைடு. ஸோ இங்கே திருப்பியும் வீட்டை காமிக்கிறாங்க. அப்போ எல்லாமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எதேர்ச்சியாக அப்படி இப்படி விஜயா வந்து பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, ஆமா ரோகிணி உங்கள் அப்பா என்னாச்சு, இன்னுமா ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியல, ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுதே நம்ம ரோகிணிக்கு வாமிட் வந்துடுது. ஸோ வாமிட் வந்து போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வாமிட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மசக்கையாக இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் வருமோ அதை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால விஜயாவுக்கு வந்து ரோகிணி வந்து உண்டாயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடுது. ஸோ அது உண்மையாக என்னன்னு தெரியல அப்படி நினச்சிக்கிறாங்க. உடனே விஜயா வந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. meena சக்கரை எடுத்துக்கிட்டு வா, நீ அப்பாவாக போகிற மனோஜி, அப்பாவாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு மகோஜ் மனோஜ்கிட்ட போயிட்டு சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி விஜயா பயங்கரமாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.